நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
ஒரு கவியரசர் தான் நம்முடைய மக்கள் கவிஞர். அவர் சொன்னது மாதிரி, விக்ரம் சொன்ன மாதிரி, இது கண்ணன் சொன்ன மாதிரி நல்ல உயரமாக இருப்பார். அந்த அப்பாவும் குறிப்பிட்டிருக்கார், நெடிய உயரம் கொண்டவன் என்றெல்லாம் எழுதியிருக்காரு. இந்த அப்படிப்பட்ட சூழலிலே நான் ஏற்கனவே பாடகர்கள் பெயரால் வழங்கப்பட்ட விருது இரண்டு பேருடைய பெயரில் வாங்கியிருக்கிறேன். ஒருவர் சீர்காழி கோவிந்தராஜன், இன்னொருவர் திருச்சி லோகநாதன். இவர்கள் நினைவாக வழங்கப்பட்ட விருதுகளை பெற்றிருக்கிறேன். முதன் முதலாக ஒரு கவிஞருடைய பெயரால் ஒரு விருதை நான் பெற்றது ஐயா ரூஸ்வெல்ட் அவர்கள் வழங்கிய இந்த பட்டுக்கோட்டையார். இந்த பட்டுக்கோட்டையார் பெயரிலே வழங்குகின்ற இந்த விருதினை தருவதற்கு ஒரு பட்டு சக்கரவர்த்தி வந்திருக்கிறார். அது எவ்வளவு பொருத்தம் பாருங்க. இதுவும் பட்டு, அதுவும் பட்டு தான். எனவே ஒரு பட்டு சக்கரவர்த்தி அவர்களுடைய கையினால் இந்த பட்டுக்கோட்டையாருடைய விருதை நான் பெற்றதை மிகுந்த பெருமையாக கருதுகிறேன். ஏனென்றால் கொடுப்பவர் வந்து உள்ள தூய்மை உள்ளவர். உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள்ளெல்லாம் உளன் என்பார் வள்ளுவர். அப்படி உள்ளத்தால் பொய்யாது இருக்கிற காரணத்தினால்தான் அவர் மெய் ரூஸ்வெல்ட், பொய் ரூஸ்வெல்ட்டா மெய் மெய் ரூஸ்வெல்ட். எனவே அத்தை அப்படிப்பட்ட ஒரு மெய்யானவர் எங்களுக்கு கொடுக்கிற விருது. எனவே இந்த விருதை பெற்றது நான் உண்மையிலேயே பெருமை அடைகிறேன். ஏன்னா முத முதல்ல ஒரு பாட்டை போடுறாங்கன்னு சொன்னால் அது என்னுடைய பட்டுக்கோட்டையார் பாட்டு தான். உன்னை கண்டு நான் ஆட, என்னை கண்டு நீ ஆட, உல்லாசம் மகிழ்ந்து ஒன்றாக கலந்து உறவாடும் நேரமடா, உறவாடும் நேரமடா. என்ன அருமையான பாட்டு. இந்த பாடல் வந்து எங்களுடைய தந்தையாரின் மாணவரான இயக்குனர் பாட்டு, அத்தனை பாட்டு அவர் தான். துள்ளாத மனமும் துள்ளும், அந்த பாட்டில் விஜயகுமாரி அம்மா எவ்வளோ அருமையாக நடிப்பாங்க. அப்படி ஒவ்வொரு பாட்டாக பார்த்தீங்கன்னா அதில் எல்லா பாட்டும் ஹிட்டு. வாடிக்கை மறந்ததும் ஏனோன்னு ஒரு பாட்டு வரும். அதில் தான் அந்த சரோஜாதேவி அம்மாவும் ஜெமினியும் சைக்கிள் ஓட்டிட்டு வருவாங்க. அருமையான அந்த காட்சி. அப்படி ஒவ்வொரு பாடல்களும் வந்து நம்ம வந்து மனசை விட்டு அகலாத பாட்டு.
கவியரசர் கண்ணதாசன் அவர்களே மிகவும் உருகி போய் அவருக்கு பாடியிருக்க, அவர் மறைந்ததை வந்து யாராலையுமே தாங்கிக் கொள்ள முடியல. ஏன்னா அந்த வயசு அந்த மாதிரி, இவ்வளவு சிறிய வயதிலே இவ்வளவு சாதனை செய்துவிட்டு போய்விட்டாரே என்று எல்லோருமே எழுதியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் கவிஞர். பிறந்தநாள் விழா இருக்கு, எல்லாம் திரளாக வாங்க. பன்னிரெண்டு பேருக்கு விருதுகள் இருக்கிறது. ராகசுதா அரங்கம் மயிலையில் நடைபெறவிருக்கிறது என்று முன்கூட்டியே சொல்லி உங்களை வரவேற்று இந்த அற்புதமான இந்த விருதினை எனக்கு வழங்கிய ஐயா my Roosevelt அவர்களுக்கு என்னுடைய பணிவான நன்றியினையும், நம்முடைய பேக்கி பிரபாகரன் அவர்களுக்கும் மற்றும் அவர்களை சார்ந்த அனைத்து நண்பர்களுக்கும் என் பணிவான நன்றி. வாழ்க, வணக்கம்.
பழனிசாமி அவர்கள் தொகுத்தார் என்று அந்த வேகத்தில் சொல்லிவிட்டேன். ஆனால் உண்மையிலே அதை செய்தது பி பாலகிருஷ்ணன் என்கின்ற செய்தி எனக்கு நினைவில் உண்டு. உடனே இளமான் அவர்கள் நினைவுபடுத்தினார்கள். அதற்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா தவறான செய்தி பதிவாகக்கூடாது என்பதற்காக அந்த செய்தியும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு அற்புதமான விழா, மிகச்சிறப்பாக இன்றைய தினம் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு விழாவாக இன்றைய விழா நடந்திருக்கிறது. இன்னும் தொடர்ந்து விழாக்கள் நடக்கும். ஏன்னா இங்கே விழா இருந்தால் அடுத்து நாங்கள் இலக்கிய வட்டம்னு ஆரம்பிப்போம். அங்கேயே பட்டுக்கோட்டையார் விழா ஆடுவோம், விட மாட்டோம். அங்கே இப்போ இருபத்தொம்போது பாரதிதாசன் நம்முடைய இளமாறன் ஆரம்பிப்பார்கள். ஆகவே தொடர்ந்து விழா நடத்துவோம், பட்டுக்கோட்டையார் விழா எடுப்போம். நான் குறிப்பிட்டதை போல, முதல்ல சொன்னதை போல ரூஸ்வெல்ட் அவர்கள் மூலமாக ஒரு நூறு கவிஞர்களுக்கு நாம் நிச்சயமாக அவருடைய நூற்றாண்டு விழாவிலே மிகச்சிறந்த ஏற்பாட்டை நாம் செய்வோம் என்கின்ற அந்த உறுதிமொழியும் அவர் வாயிலாக நாம் பெறலாம் என்கின்ற செய்தி சொல்லி, மிகப்பெரிய பேரறிஞர்கள் உதயம்ராம் அங்கே போய் உட்காந்துக்கிட்டார், வேணுகோபால் அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கிறார் தனியாக, பட்டுக்கோட்டை என்பால் தனியாத பாசம் கொண்டு அவர் அங்கே உட்காந்துருக்கிறார். நம்முடைய இளமானுடைய துணைவியார் இங்கே வந்திருக்கிறார், நம்முடைய விக்ரம் கண்ணனுடைய துணைவியார் வந்திருக்கிறார்கள், எங்கள் இலக்கிய வட்ட தலைவர் சின்னண்ணா அங்கே வந்திருக்கிறார்கள். அதே போல் ஆணையத்துறையில் இருந்த நம்முடைய நாமக்கல் கவிஞருடைய பெயரன் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர் அதை குறிப்பிட வரும், கொஞ்சம் எழுந்துங்க. நாமக்கல் கவிஞருடைய பெயர் கத்தியமின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வந்தது, சத்தியத்தின் நித்தியத்தை நாம் வந்திருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். பட்டுக்கோட்டையார்கள்லாம் வந்திருக்கிறார்கள். முறையான நம்பிக்கை நம்முடைய டி கே எஸ் கலைவாணனுடைய சகோதரர் இங்கே வந்திருக்கிறார்கள். நம்முடைய புகைப்பட கலைஞரை கேட்கவே வேண்டாம். கலைஞர்களெல்லாம் படம் பிடித்து படம் பிடித்து எல்லோரையுமே படம் பிடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற நம்முடைய ஐயா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். இன்று நேற்றல்ல, விக்ரமன் அவர்கள் அவர் கூடவே இருந்து ஐயாவோடு கூடவே பயணிக்கக்கூடிய இந்த புகைப்பட கலைஞர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். முறையான நன்றி நம்முடைய பட்டுக்கோட்டையார் அறக்கட்டளையுடைய செயலாளர் அவர்கள் கூறுவார் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.